நற்றுணையாவது நமச்சிவாயவே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சனி மகா பிரதோஷம். சனி பிரதோஷம் சர்வ பாவ விமோசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனின்றி இந்த உலகத்தில் ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு சொல்றதற்கு இணங்க யாருக்கு எந்த நேரத்தில் எதை தரணும் எதை தடுக்கணும் அப்படிங்கிறதும் சிவபெருமானுக்கு தெரியும். அந்த சிவபெருமானை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ தினங்களில் வழிபடுவது அப்படிங்கிறது நம்முடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும். பிரதோஷம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும், நாம் செய்த பாவங்களை போக்கி பல புண்ணிய பலன்களை தரக்கூடியது தான் அந்த அற்புதமான நாள். அதிலும் இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறது நம்ம யாருமே தவறவிடக்கூடாது. இன்று மாலை அந்த பிரதோஷ காலமான 4:30லிருந்து 6 மணி வரை நாம் அனைவரும் சிவபெருமானை நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சராட்சர மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாருக்கெல்லாம் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதோ அவங்க அவசியம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நந்தியம்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தையும் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் அர்ச்சனைகள் இவற்றையெல்லாம் கண்குளிர பாருங்கள். அப்படி முடியாதவங்க வீட்டில் அந்த நேரத்தில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டு வந்தாலே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கலக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இவை எல்லாம் நீங்கி ஒரு விதமான அமைதியை சிவபெருமான் தந்தருள்வார். அதனால் நீங்கள் இன்றைய தினத்தை தவறவே விடக்கூடாது. சில பேர் இன்றைய தினம் காலையிலிருந்து அந்த பிரதோஷ காலம் வரை உபவாசம் இருப்பார்கள். அவங்க அவங்க உடல் நலத்திற்கு ஏற்ப நீங்கள் தண்ணீர் ஆகாரமாக சாப்பிட்லாமா இல்லை வெறும் பழம் சாப்பிட்டு இருக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இல்லைங்க நாங்கள் வேலைக்கு போகிறோம், அதெல்லாம் எங்களுக்கு சரி வராது அப்படிங்கிறவங்க நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது 7 மணிக்கு வரீங்களோ 8 மணிக்கு வரீங்களோ சிவபெருமானை நினைத்து ஒரு 2 நிமிடம் கண்களை மூடி தியானம் செய்யுங்க. நிச்சயமாக இந்த சனி பிரதோஷ காலத்தில் தியானம் செய்வது, அவரை நினைத்து வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு வேண்டிய அனைத்து விதமான புண்ணிய பலன்களையும் பெற்றுத்தருங்க. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்த போது முதல்ல விஷந்தாங்க வெளியில வந்தது. அந்த விஷத்தை சிவபெருமான் பருகி உலக மக்களை எல்லாம் காப்பாற்றினார். அந்த கொடிய விஷம் சிவபெருமான் தொண்டைக்குள்ளர இறங்கும் போதே பார்வதி தேவி அதை இறுக பற்றினார். விஷம் கழுத்திலே நின்றுடுச்சு. அதனால தான் அவருக்கு திருநீலகண்டர் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. அந்த காலத்தை தான் நம்ம பிரதோஷ வேலை அப்படின்னு வழிபாடு செய்யறோம். அந்த பிரதோஷ வேலையில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் நந்தியோட கொம்புகளுக்கு இடையே நடனமாடுவார் அப்படின்னு சொல்லப்படுது.
அவருடைய நடனம், அந்த தாண்டவம்னு சொல்கிறாங்க இல்லையா, சிவ தாண்டவம், அது வந்து 7 வகையான தாண்டவங்கள் இருக்குதுங்க. கௌரி தாண்டவம், சந்தியா தாண்டவம், திரிபுரா தாண்டவம், ஊர்த்தவ தாண்டவம் அப்படின்ட்டு 7 வகையான தாண்டவங்கள் இருக்குது. இந்த ஆனந்த தாண்டவத்தை காண்பதற்காகவே 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் எல்லாரும் வந்து பூலோகத்துக்கு வந்து அந்த நடனத்தை பார்ப்பாங்களாம். அதனால தான் அந்த பிரதோஷ வேலையில் மற்ற சந்நிதிகள் எல்லாமே மூடி இருக்கும். வெறும் நம்ம வந்து அந்த நேரத்தில் மற்ற கோவில்களுக்கு போவதை தவிர்த்துட்டு சிவபெருமான் ஒருத்தரை மட்டும்தான் அந்த நேரத்தில் வழிபடணும். நந்தியம் பெருமானையும் சிவனையும் மட்டுமே வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நம்ம கோவிலுக்கு போகும்போது அர்ச்சனைக்கு தேவையான, அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை, நம்மளால் இயன்ற பொருட்களை, சுத்தமான பால், தயிர், நெய், அதை மாதிரி விளக்குக்கு ஊற்றக்கூடிய எண்ணெய், அபிஷேக பொருட்கள், அந்த திரவிய பொருட்கள், அரிசி மாவு, வாசனை பொடி, இதை எல்லாமே, கருப்பஞ்சாறு, இது எல்லாமே நம்ம முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கிட்டு போய் தருவது நல்லதுங்க. இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய முக்கியமான இரண்டே இரண்டு விஷயங்களை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான சனி பிரதோஷம். நம்மை பிடித்த பீடைகள் அனைத்தும் நீங்கி சிவபெருமானோட அருளாசியால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் நீங்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் நம்ம இந்த விஷயங்களை செய்ய போகிறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான பச்சரிசி மாவு, எதுவும் கலப்படம் இல்லாமல் நம்ம வீட்டிலே தயாரித்த சுத்தமான பச்சரிசி மாவு. இந்த மாவை நீங்கள் பிரதோஷ வேலையில் கோவிலுக்கு போனீங்கன்னா, போகும் பட்சத்தில் நீங்கள் இந்த மாவை கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு போங்க. கோவிலை சுற்றி இந்த மாவை வந்து தூவி விடுங்க. அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன எறும்புகள், பூச்சிகளுக்கு இது உணவாக இருக்கும். ஏன்னா பிரதோஷ நாளில் நம்ம அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. உங்களால் முடிஞ்சால் 4-5 பேருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி தரலாம். இல்லை தயிர் சாதம் எடுத்துகிட்டு போய் கோவிலுக்கு வரவங்களுக்கு, அதாவது உண்மையிலேயே தேவைப்படுது இல்லை உணவு, அவர்களுக்கு தருவது தான் வந்து முழு பலனையும் நமக்கு தரும். அதனால் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க பாருங்க, அவங்களுக்கு நீங்கள் உணவு தாங்க. இல்லை நான் இன்னைக்கு கோவிலுக்கு போகலங்க அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் பகுதியில் இந்த பச்சரிசி மாவை ஜஸ்ட்டு தூவி விடுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் க்ளீனாக ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்ம வீட்டிலே நம்ம அன்னதானம் செய்த முழு பலனையும் நம்ம அடையலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இடது கையில் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன தேவையோ, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தேவை, ஒரு விஷயம்தான் எழுதணும், ஒரு விஷயம்தான் எழுதணும். ஏன்னா நிறைய பேர் எனக்கு 4-5 தேவைகள் இருக்குது அப்படின்னு நம்ம என்ன விஷயம் சொன்னாலும் அதுக்கு கீழே கமெண்ட்ல வருது. பட் ஆனால் 4-5 விஷயத்த நீங்கள் ஒரே நேரத்தில் கேட்கக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயத்த, தலையாய பிரச்சனை, எனக்கு இது முடிஞ்சிட்டா நிம்மதி, எனக்கு இது வந்துட்டா நிம்மதின்னு உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் ஒரே ஒரு வார்த்தையால் உங்களுடைய இடது கையில் இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல எழுதுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ரெண்டையும் செய்யுங்க.
அது நீங்கள் 10 மணி ஆனாலும் சரி, 11 மணி ஆனாலும் சரி, இல்லை நான் 12 மணிக்கு இந்த பதிவை பார்த்தேன் இரவு, இப்போ நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் சரி, தயவு செஞ்சு இன்று இரவு இதை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் தூங்க போங்க. நிச்சயமாக சிவன் அருளால் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தீரும். அதற்கான சொல்யூஷன், நல்ல முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு வருங்க. நான் இப்போ இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கங்க. இந்த 3 விரல் இருக்குது இல்லையா, நடு விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், இடது கை லெஃப்ட் ஹேண்டு, அந்த 3 விரலுக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த இடத்துல நான் வந்து என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை தீர்ப்பதற்கு உங்களுக்கு பணம் வேணும். ஸோ பணம் அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் சர்க்கிள்லாம் போட வேண்டாம், நான் ஜஸ்ட் உங்களுக்கு புரியணும், இந்த இடத்துல எழுதணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு வட்டம் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதெல்லாம் போடாதீங்க, ஜஸ்ட் பணம் அப்படிங்கிறத எழுதுங்க. இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க சேரணும் அப்படின்னா மனைவி வந்து கணவன் பெயரை எழுதலாம், இல்லை கணவன் வந்து மனைவி பெயரை எழுதலாம். அதை மாதிரி பிரிஞ்ச உறவுகள் எது வந்து சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை நீங்கள் எழுதலாம். இப்போ உடம்பு முடியல, ரொம்ப நான் நோயினால் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறத எழுதலாம். அதை மாதிரி நல்ல வேலை, அரசு வேலை, நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு கேட்குறீங்க, அவங்க வந்து அரசு வேலை அப்படிங்கிறத எழுதலாம். யாருக்கோ அந்த உரியவங்க தான் எழுதணும். இப்போ பையனுக்கு அரசு வேலை அப்படிங்கிறத நீங்கள் அம்மா வந்து எழுதக்கூடாது, அந்த பையன்தான் எழுதணும் எனக்கு அரசு வேலை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க செய்வது தான் நல்லது, மற்றவர்கள் இந்த வழிபாடை செய்வது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. ஸோ அவங்கவுங்க கையில் என்னென்ன அவங்களுக்கு தேவையோ அதை மட்டும் நீங்கள் எழுதுங்க. எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்லை, பச்சையோ நீலமோ சிகப்போ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஸோ அரிசி மாவால் நீங்கள் சின்ன பூச்சிகளுக்கு உணவு வச்சுட்டு இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு சிவபெருமானை வேண்டிக்கிட்டு நீங்கள் படுத்துருங்க. மறுநாள் காலை ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து உங்கள் வேலையை செய்யலாம். இதை மட்டும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.